அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவங்களை போக்கும் தொழுகை. ஹஜரத் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்காலத்தில் ஒரு நாள் வெளியில் சென்றார்கள். மரங்களிலிருந்து இலைகள் உதிர்ந்து கொண்டிருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்தின் கிளை ஒன்றை தங்கள் கரத்தில் பிடித்து அசைத்தார்கள். அதிலிருந்து மேலும் இலைகள் உதிர்ந்தன. அப்பொழுது நபி அவர்கள் யா அஃப்தர் என்று கூப்பிட்டார்கள். லப்பைக், இதோ இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என நான் கூறினேன். அப்பொழுது அவர்கள், ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹ்வுக்காக இஹ்லாசுடன் தொழுவாரானால் இம்மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல் அவருடைய பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என்று கூறினார்கள். நூல் தர்கீப் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் மரத்திலிருந்து இலைகள் உதிர்கின்றன. சில மரங்களில் ஓர் இலை கூட மிஞ்சுவதில்லை. இவ்வாறே இஹ்லாசுடன் தொழுவதன் காரணத்தால் ஒரு பாவம் கூட இல்லாத அளவுக்கு அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கருத்தாகும். ஆனால் தொழுகை மற்றுமுள்ள வணக்கங்கள் மூலமாக சிறு பாவங்கள் மட்டுமே மன்னிக்கப்படும். பெரும் பாவங்கள் தௌபா செய்யாமல் மன்னிக்கப்படுவதில்லை என்று குர்ஆன் ஹதீஸ்களுடைய ஆதாரங்களை வைத்து ஆலிம்கள் கூறுவதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே தொழுவதுடன் தௌபா இஸ்திஃபார் செய்வதையும் அவசியம் கடைபிடித்து வர வேண்டும். மறந்துவிடக்கூடாது. அல்லாஹு தாலா தன் அருளினால் ஒருவரின் பெரும் பாவங்களை தௌபா இல்லாமல் தொழுகையின் மூலமே மன்னித்து விட்டால் அது வேறு விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.